Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த சேனலில் நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக வாழைப்பூ வச்சு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு இரநூறு கிராம் அளவு வாழைப்பூ க்ளீன் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்க கூடவே நூற்றி ஐம்பது கிராம் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவங்களையும் நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், இவங்க ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இவங்க கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் தான் ஆட் பண்ணுறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்து இவங்களையும் நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இவங்கள பிசைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணி மொத்தமாக சேர்க்காதீங்க, மாவு லூஸ் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சாதான் நமக்கு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரும். ஃபஸ்ட்டு மாவு கொஞ்சம் பொல பொலன்னு இருந்துச்சு. நான் திரும்பவும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைகிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மிக்சிங் மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பிளேட் எடுத்து சின்ன சின்ன பாலாக உருட்டி நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் நம்ம தட்டி எடுத்துக்கலாம் கையாலே. ரெக்டாங்கிள், ஸ்கொயரு, சர்க்கிள் எது வேணாலும் நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் வீட்டில் இருந்த ரெண்டு ப்ரெட்டு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து ப்ரெட்டை நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இதை தட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம இந்த இவங்க மேலே டிப் பண்ணுறதுக்காக மாவு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், தட்டி முடித்தாச்சு. இப்போ நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இவங்களை நல்லா கட்டிகள் இல்லாமல் மாவை கரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த தட்டி வச்சுருந்த மாவை எடுத்து நம்ம இந்த மாவில் கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணணும். பாருங்கள், நான் எடுத்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணுறேன். நான் ப்ரெட்டு தூள் அரைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த ப்ரெட்டு தூளையும் நான் அந்த மாவை ஆட் பண்ணி சூடான எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் வந்து ப்ரெட்டு தூள் வந்து கருகாமல் இருக்கும். நான் ஒவ்வொன்றும் கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டு தூள்லையும் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எண்ணெயில் சேர்க்குறேன். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. நம்ம இப்போ பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்க்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டொமேட்டோ சாஸோட வாழைப்பூ கட்லெட்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.